எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பெரியோர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சீர்கேடுகள் அப்படி என்று பார்த்தால், பத்திரிகை செய்தியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய ஒரு சீர்கேடா, இவ்வளவு பெரிய ஒரு தில்லாலங்கடி வேலைகளா என்பதை வந்து கண்டு வந்து அதிர்ச்சி அடைகின்றேன். என்ன அப்படின்னா, மாதா பிதா குரு தெய்வம், ரைட். இதை நாம் படிக்கின்ற காலத்தில் நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்மை வளர்த்தார்கள் மாதா பிதா குரு தெய்வம், ரைட். அப்பா அம்மாவுக்கு அப்புறம் குரு, ஒரு ஆசிரியர் பணி அவ்வளவு கடவுளுக்கு கடவுளை விட மேலானவர்கள் ஆசிரியர்கள் என்பதை போல்தான் ஒரு மாதா பிதா குரு தெய்வம் என்பதை வந்து போதித்துக் கொண்டு வருகிறார்கள் மாணவர்களின் மத்தியில். இன்றைக்கும் மாணவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். எங்கோ ஒரு சில ஆசிரியர் சமுதாயம், ஆசிரியர் ஆசிரியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒழுக்கமாக இல்லை என்பதற்காக அந்த சமுதாயத்தையே குறை சொல்ல முடியாது அல்லவா? இப்பொழுது இதை போன்ற ஒரு செய்தியை வந்து பார்க்கும்பொழுது மனம் வந்து மிகுந்த வேதனைக்குள்ளாகிறது. என்ன செய்தி அப்படின்றால், அதாவது ஒரு ஆசிரியர் ஒரு நடுநிலை பள்ளியிலே பணியில் இருக்கிறார். நடுநிலை பள்ளி அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் தான் நடுநிலை பள்ளி. அது எந்த ஊரில் அப்படின்னா அரூர், அரூர் அதாவது தர்மபுரியில், தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் அரூர்னு ஒரு ஊரில் இருக்கிற ராமியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி. நடுநிலை பள்ளின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற ஆஃபீஸில் பா ஸ்கூலில் பாலாஜி அப்படின்னு ஒரு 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 பிடி அசிஸ்டன்ட் ஒரு வேலை செய்கிறார், ரைட்டா? அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, முதல்ல இந்த ஆசிரியர் இது இதை இதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஆசிரியரோட ஊதியங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், ரைட். முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு தான் ஆசிரியர் பணிக்கு ஊதியங்கள் வந்து குறைவாக இருந்தன, ஃபார்ட்டி இயர்ஸ் பிஃபோர். ஆனால் இப்பொழுதெல்லாம் ஆசிரியர் பணிக்கு நல்ல ஊதியம் நல்ல ஊதியங்கள் அளிக்கப்படுகிறது. ஒரு இருபது வருஷம் சர்வீஸில் இருக்கிற ஒரு பிடி அசிஸ்டன்ட் ஒரு லட்சம் ரூபாயை கடந்திருப்பார். அவருடைய பத்து வருஷ சர்வீஸ்லேயும் சரி, அவருடைய ஃபிஃப்டீன் இயர்ஸ் சர்வீஸ்லேயும் அவர் வந்து பெறுகின்ற ஊதியமானது ஒரு லட்சம் ரூபாயை கையில் வாங்குற பணம். நான் சொல்றது டிஏ டிஏ எல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை கடந்து தான் இருக்கும். சரி, ரைட். எவ்வளவு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமலே பிஎட் படிச்சுட்டு எவ்வளோ இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இங்கே என்னென்ன எங்கே வந்து இங்கே அந்த சப்ரஷன், அதாவது வலியோர் வந்து எளியோர் மேல் ஏறுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலை இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, இந்த வாத்தியார் பார்த்தீங்கன்னா பாலாஜி என்பவருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம். இவர் என்ன பண்ணுறாரு, வேற ஒரு ஒரு பெண்மணியை, ஒரு பிஎட் படித்த பெண்மணியை வந்து பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக மாதம் பத்தாயிரம் ரூபாய் அந்த பேசிஸ், கான்ட்ராக்ட் பேசிஸ். இவர் என்னமோ ஒரு நிதி நிறுவனம் மாதிரி, இவர் என்னமோ பெரிய டெண்டர் கம்பெனி மாதிரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை வந்து என்கேஜ் பண்ணுறாருன்னா சிந்துஜா அப்படின்னு ஒரு ஒரு லேடி ஒரு லேடியை வந்து நீங்கள் போய் எனக்கு பதிலாக போய் படிச்சு, எப்படி இன்ஸ்டெட் ஆஃப் மீ அட்வொகேட்டுங்களா ஜூனியர் அனுப்புகிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி டாக்டர் வந்து ஜூனியர் டாக்டர் பற்றி என்ன பார்த்து சொல்லுங்கள் நான் வந்து பண்ணுறேன். அந்த மாதிரி இவர் வந்து வேலைக்கு போகல, ஹெல்ப்புக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, மன்னிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இவர் உதவிக்கு வைத்துக் கொள்ளவில்லை. இவர் அந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் சம்பளம் கொடுத்துட்றாரு. நான் ஸ்கூலுக்கு வரமாட்டேன், நீங்களே போய் பாடம் நடத்துங்க, நீங்களே போயிட்டு எனக்கு பதிலாக பாடம் நடத்துங்க, மாதம் மாதம் உங்களுக்கு நான் வந்து பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. என்னென்னா, ஒரு நபருடைய இயலாமையை இன்னொருவன் பயன்படுத்தி கொள்ளுதல். இந்த அம்மாவுக்கு வேலை இல்லை, அந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம்னு இருந்ததுன்னா அந்த அம்மாவுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு உபயோகமாக இருக்கும். இது ஒன்று. அடுத்தது, அந்த பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்புகள் நமக்கு அது கிடைக்கும். சரி, அதனால் வந்து இந்த அம்மா ஒத்துக்கிறாங்க. இந்த ஆசிரியருக்கு மேலே அந்த ஆசிரியர் வந்து பணிக்கு போகிறாங்க. அங்கே அட்டண்டன்ஸ்லாம் இருக்குது. இப்போ ஏன் வந்து நம்ம வந்து அந்த தம்பி இம்ப்ரெஷன் வைக்கிற அட்டண்டன்ஸ் கேட்குறோன்னு உங்களுக்கு புரியுதா? இப்போ இவர் போகிறாரு. அந்த நடுநிலை பள்ளியிலே பள்ளி என்று எடுத்துக்கொண்டால் அதில் எப்படியும் ஒரு நான்கு ஐந்து ஆசிரியர்கள் இருப்பார்கள். அந்த நான்கு ஐந்து ஆசிரியர்களுக்கு ஒரு தலைமை ஆசிரியர் என்று இருப்பார். அந்த தலைமை ஆசிரியருடைய பணியே வந்து நிர்வாக பணி. அந்த பள்ளியில் என்னென்ன செயல்கள் நடக்கின்றன என்பதை வந்து அவர் நிர்வாகத்திற்கு, மாவட்ட கல்வி அலுவலருக்கு சொல்ல வேண்டும். மாதம் ஒரு முறையோ அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு மாதத்திற்கு மூன்று முறையோ வந்து மாவட்ட கல்வி அலுவலர் வந்து விசிட் செய்யணும். ஏஇஓ டிஇஓ சொல்லுவாங்க இல்லையா, ஏஇஓ டிஇஓ வந்து அந்த அந்த பள்ளிக்கு வந்து விசிட் செய்யணும். அப்போ கூடவா அந்த சிந்துஜா என்பவர் வந்து அந்த பள்ளியில் வந்து பத்தாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பதலி அப்படின்னு சொல்லுவாங்க, பர்சன், அது என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு பேர் வந்து பெயர் இரவல் சொல்கிற மாதிரி பினாமி பினாமி பினாமின்னு சொல்கிற மாதிரி இவருக்கு பதிலாக அவர் அவர் வர்றாரு. அரசு நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உனக்கு பதிலாக சிந்துஜா என்பவரை வந்து சென்று குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க சொல்லி உனக்கு அவ்வளவு சம்பளம் தருகிறது. பொதுமக்களுடைய பணத்தை இவர் இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் இந்த பாலாஜி தான் வந்து சஸ்பென்ஷனில் இவர் அரெஸ்டே பண்ணணும். இவர் மேலே வந்து ஆள் மாறாட்டம் செய்த வழக்கு, மோசடி வழக்கு போன்ற வழக்குகளை வந்து போட்டு வந்து இவரை வந்து வந்து கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டிய நபர். இவர் காலம் முழுமைக்கும் வந்து நீதிமன்ற நடைமுறைகளையும் அந்த ட்ரையல் ட்ரையல் இஷ்யூஸும் வந்து அவர் இருபது வருஷத்துக்கு அவர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் போகிற வரைக்கும், வயதாகிற காலம் வரைக்கும் அந்த நீதிமன்ற நடைமுறைகளை அவர் வந்து அவர் ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணியே தீரணும். அதை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குற்றத்தை செய்த நபர் தான் இந்த பாலாஜி. பாலாஜி வந்து ஒரு ஆசிரியராக இருக்கலாம். அந்த ஆசிரியர் பணிக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கம். ஆசிரியர் பணி என்பது என்ன? மாணவர்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுத்து அவர்கள் வந்து ஒரு உன்னதமான ஆசிரியர்கள் ஏணியாக இருந்து மாணவர்களை மேலே ஏற்றிவிட வேண்டும். அது அவர்களுடைய கடமை. அந்த கடமையில் நான் வீட்டில் போய் படுத்துக்கிறேன், மாதம் ஒரு லட்ச ரூபா பத்தாயிரம் உனக்கு கொடுத்துறேன், தொண்ணூறாயிரம் என் பாக்கெட்டில் போட்டுறேன், நீ போய் பாடம் பண்ணும்போது அந்த தொழிலை வந்து எவ்வளவு ஒரு வந்து ஒரு அவமானப்படுத்துகின்ற ஒரு செயல், எவ்வளவு உதாசீனப்படுத்துகின்ற செயல், எவ்வளவு வந்து பொதுமக்களுடைய பணத்தை வந்து ஒரு சுரண்டுகின்ற ஒரு செயல். ரைட். இப்போ ரோல் ஆஃப் ஹெட்மாஸ்டர் வருவோம். அவங்க இதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய தவறு. அப்போது இதுக்கு இது சம்பந்தமாக ஒரு குற்ற வழக்கு என்று நீங்கள் ஒரு பதியப்படும் பொழுது அந்த தலைமை ஆசிரியர் வந்து தானே அது அதற்கு பொறுப்பு. இப்போ குற்றவியல் வழக்குகள் என்ன சொல்றாங்கன்னா பகர பொறுப்பு அப்படின்னு ஒரு இது வைக்கிறாங்கல்ல, குற்ற உடந்தை, நீ தானே அந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கிறாய், உன்னுடைய கடமை என்ன? இதை வந்து உடனடியாக நீங்கள் நீதிமன்றத்துக்கு நீங்கள் வந்து சாரி நீதிமன்றத்துக்கு இல்லை, நீ டி உன்னுடைய மேலதிகாரிக்கு தெரியப்படுத்த வேண்டுமா இல்லையா?
உடனே அதை வந்து மேலே இருந்து சொல்லியிருக்கணும். ட்ரெஷர்லேருந்து அவர் ம மந்த்லி சேலரி போது அவர் மேல் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக நீங்கள் அனுமதிப்பது போல, அதை கண்டும் கண் காணாமல் இருப்பது போல இருந்துவிட்டு இப்பொழுது அவர் கையும் களவுமாக சிக்கிக் கொள்கிறார். இது வந்து சமூக வலைத்தளங்கள் தளங்களிலேயும் அச்சு ஊடகங்களிலேயும் வந்து மிக பரபரப்பாக பேசப்பட்டது. இதை போன்று ப பல் பல ஆயிரம் ஆசிரியர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகளிலே வந்து பணியில் இருக்கிறார்கள் என்பது போல வதந்திகள் அனைத்தும் பரப்பப்பட்டது. அப்படித்தானே மக்கள், பொதுமக்கள் அப்படித்தானே நினைப்பார்கள். ஆகவே வந்து அரசு எந்திரங்கள் மிக வேகமாக செயல்பட்டு இதை போன்று, ஏனென்றால் பொதுமக்களுக்கு இன்னொரு விஷயம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்றால் டெம்பரவரி டீச்சர்ஸ் அப்படின்னு பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்று ஒவ்வொரு பள்ளியிலையும் வந்து பேரண்ட்ஸ் அசோசியேஷன் என்று ஒரு சங்கம் உண்டு. ஒவ்வொரு பள்ளியிலே வந்து ஆசிரியர் பற்றாக்குறை என்பது வந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆசிரியர் பணி பற்றாக்குறையை தீர்க்க வேண்டும் என்றால் அரசு எப்பொழுது வந்து ஆசிரியர் ஆசிரியருக்கான பணி, ஆசிரியர்களை வந்து பத பணி பணிக்கு எடுத்து அவர்களை அனுப்ப வேண்டியது உடனே உடனடியாக நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயம் என்பதனால் அந்தந்த பெற்றோர் ஆசிரியர் கழகங்களில் கழகங்களில் என்று ஒரு நிதி உண்டு. அந்த ஃபண்ட்ஸ், அந்த நிதியை வைத்து என்ன பண்ணுவாங்க, டெம்பரவரியாக சில ஆசிரியர்கள் அந்த பள்ளி பள்ளியில் அந்த ஊர்லேயே படித்திருக்கக்கூடிய, பிஎட் படித்திருக்கக்கூடிய படித்த இளைஞர்களை உதவிக்காக, இந்த ஆசிரியர்களின் உதவிக்காக அவர்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு சம்பளம் கொடுப்பது என்பது வந்து டி மாவட்ட கல்வி அலுவலருக்கு தெரியப்படுத்தி செய்யப்படுகின்ற ஒரு விஷயங்கள். ரைட். இதே விஷயங்களைத்தான் இந்த ஆசிரியர் பாலாஜி என்பவர் சற்று உல்டாவாக செய்து அந்த பெண்மணிக்கு மாதம் பத்தாயிரம் கொடுத்து இவர் கிளாஸ்லாம் நீ நடத்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் கால் மேலே கால் போட்டு வீட்டில் வந்து படுத்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய வந்து விஷயம் அல்ல. ஆசிரியர் சமுதாயத்தையே வந்து இந்த பாலாஜி என்பவர் வந்து மிக கேவலப்படுத்தி விட்டார். ரைட். அடுத்தது, இதை போன்ற சம்பவங்கள் வந்து அரசுக்கு வந்து தெரியாமலா இருக்க வேண்டும், இப்பொழுது தெரிந்து விட்டது. ரைட்டு. இதை வந்து அரசு வந்து இரும்பு கரக்கம் கரம் கொண்டு தான் ஒடுக்க வேண்டும். ஏனென்றால் இதை போன்று எங்கெங்கெல்லாம் வந்து திருமுகல் நடக்குமோ அதுக்கு ஒரு மீட்டிங் போடுங்க, இதை இதே மாதிரி இதை மாதிரி என்னென்ன என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுங்க. டிசைட் பண்ணிட்டு அதெல்லாம் கட்டில் டோர்லாம் லாக் பண்ணுங்க. நாடு சுபிட்சமாகுங்க. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நல்ல மாணவர்கள் வரணும், அறிவுள்ள மாணவர்கள் வரணும். அந்த அறிவுள்ள மாணவர்களுக்கு அறிவுள்ள ஆசிரியர்கள் பாடங்களை எடுக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் பாடங்களை எடுக்கும்போது தான் ஒரு நாட்டினுடைய வளமே வந்து மிக சிறப்பாக இருக்கும். அதனால இதை போன்ற ஆசிரியர் பணிகள்லாம் there is no any காம்ப அதாவது என்ன சொல்லுவாங்க, காம்ப்ரமைஸ் என்பதே வந்து இருக்கக்கூடாது இந்த இந்த மாதிரி பணி இந்த மாதிரி பணிகளில். ஆகவே நான் நான் கேட்டுக்கொள்வது வந்து ஆசிரியர் சமுதாயத்தை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, இதை போன்று எந்த ஆசிரியராவது இதை போன்று செய்து கொண்டால், இப்போ ஆசிரியர் பணியிலேயே இந்த மாதிரி இருந்தால் அப்போ மற்ற அரசு அலுவலகங்களை எவ்வளோ நடக்கும்? ஆசிரியர் பணியில் இன்ஸ்பெக்ஷன் அதெல்லாம் இருக்குது. அப்போ மற்ற அரசு பணிகளில் இது போன்று நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எனது அரு எனதருமை நண்பர்களே, எனது எனது எனக்கு பரிச்சயமான ஆசிரியர்களே மற்றும் அரசு ஊழியர்களே, இதை போன்று எங்காவது நடந்தால் அதை வந்து தடுத்து தடுத்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது நம் அனைவருடைய கடமை என்பதை வந்து மறக்காமல் உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஒரு வளமான ஒரு சமுதாயத்தை எந்த காலத்தை கொண்டும் நம்மால் உருவாக்கவே முடியாது என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.